அதிர்ச்சியாக தான் இருக்குது நீங்கள் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணுற சேலரி அப்படின்னு அந்த தம்பி சேர்மன்கிட்ட சொல்கிறார். இந்த விஷயத்தில் இறைவன் தான் அந்த இளைஞனுக்கு இப்படி ஒரு திடீர் உயர்வை அளித்திருக்கிறார். நம்ம ஏற்றுக்கலாமா? சரி, எப்படி என்றால் மிகவும் பொறுப்பானவர்கள் கர்மயோகி லிஸ்டில் வருவாங்க. கர்மயோகியை இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கர்மயோகிகளை எப்பவுமே இறைவன் கைவிட மாட்டார். இறைவனை கர்மயோகிகள் வணங்காவிட்டாலும் கூட அந்த கர்மயோகிகளை இறைவனே முன்வந்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். உதாரணம், பொறுப்பானவர்கள் வாழ்க்கையில் உயர்வு பெறுவார்கள், பொறுப்பில்லாதவர்கள் பின் தள்ளப்படுவார்கள் அப்படின்ற தகவலை தான் இன்றைய வீடியோவில் சொல்ல போகிறேன். ம் அதில் ஒரு இளைஞன் ஒரு நிறுவனத்தின் மேனேஜர் பதவிக்கு மனு போடுறார். மனு போட்டுட்டு இன்டர்வியூக்கு போகிறார். அப்போது அவர் என்னென்ன பொறுப்பான செயல் செய்தார் அப்படின்றத பார்க்க போகிறோம். அவர் உள்ள நுழையிறாரு. அந்த காம்பவுண்டில் கார்டன் இருக்குது. கார்டனில் ஒரு டியூப்பில் தண்ணி வேஸ்ட்டாக போயின்னு இருக்குது. அது செடியில் போயிருந்தா பரவாயில்ல, அந்த நடைபாதையில் அந்த டியூப் இருக்குது, வேஸ்ட்டாக போகுது. இது எதுக்கு வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு அந்த டேப்பை போய் அவர் க்ளோஸ் பண்ணார். இப்போ பில்டிங் உள்ள கால் வைக்கிறார். அந்த welcome மேட்டு தலைகீழாக இருக்குது. அதை என்ன பண்ணுறாரு, அப்படியே கால்லையே அவரை பார்த்த மாதிரி வெல்கம்னு வரா மாதிரி கால்லையே சரி பண்ணிட்டார். அந்த welcome மேட்டை தலைகீழாக இருந்தது சரி பண்ணிட்டார். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இன்டர்வியூ, அதனால ஒரு மாடிப்படி ஏறுறார். மாடிப்படி ஏறும்போது பகல்லையே மாடிப்படி லைட்டு எரிஞ்சின்னு இருக்குது. அதனால் அந்த லைட்டை ஆஃப் பண்ணுறார். நல்லா வெளிச்சம் இருக்குது, நான் மாடிப்படி லைட்டு எரிஞ்சின்னு இருக்குது, அதனால் அந்த லைட்டை ஆஃப் பண்ணார். அப்புறம் இன்டர்வியூ நடக்கிற ஹாலுக்கு போகிறாரு. அந்த சேர்மன் கேபின் இங்கே இருக்குது, அது எதிர்க்கோ ஹால் இருக்குது. அதில் ஒரு பதினஞ்சு பேர் ஏற்கனவே உட்காண்ட்ருக்குறாங்க. அந்த இன்னும் இன்டர்வியூ ஆரம்பிக்கலை. ஏன்னா இவர் இன்டர்வியூ ஆரம்பி என்ன டைம்னு இதில் போட்டிருக்கதோ அந்த டைமுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இவர் வராரு இந்த தம்பி. அதுக்கு முன்னாடி பதினஞ்சு பேர் உட்காண்ட்ருக்குறாங்க. முன்னாடியே வந்து உட்காந்துட்டா வேலை கொடுத்துருவாங்கன்னு நினப்பு போல இருக்குது அவங்களுக்கு. என்ன நடந்தது பாருங்க. பார்த்தா இந்த சைடு சேர் இல்லாத சைடு மூணு ஃபேன் வேஸ்ட்டாக ஓடிக்கின்னு இருக்குது. இவங்க பதினஞ்சு பேர் உட்காந்துருக்க சைடில் சீலிங் ஃபேன் மூணு ஓடிக்கின்னு இருக்குது. இவர் என்ன பண்ணார், இந்த பக்கம் ஹாலில் வேஸ்ட்டாக ஆள் உட்காராத இடத்துல ஓடிக்கின்னு இருக்க மூணு ஃபேனை போய் ஆஃப் பண்ணார். ஆஃப் பண்ணிட்டு வந்து அப்புறம் ஒரு சேரில் உட்கார்ந்தார். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் பொறுத்து தான் இன்டர்வியூ ஆரம்பமாச்சு. அப்புறம் கேபின்ல இருந்த சேர்மேனு அவரோட அசிஸ்டண்ட் மூலியமா ஒரு ஒருத்தரையாக உள்ளே கூப்பிட்டார். ஒரு ஒருத்தராக இன்டர்வியூ முடித்து பின் வாசல் வழியே வெளியே அனுப்பிட்டார். அதாவது இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியில் வந்தால் என்ன கேள்வி கேட்டார், ஏது கேட்டார்னு இவங்க கேட்பாங்க இல்லையா, அந்த அதுக்கு இடமே கொடுக்கல அவர். இன்டர்வியூ முடிச்சுட்டு அப்படியே பின் வாசல் வழியாக வழி இருக்குது, அந்த பக்கம் அவரை போக வச்சிட்டார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை போகிறாங்க. இந்த இளைஞரை பொறுப்பாக இதெல்லாம் குழாவை திருப்பி லைட் ஆஃப் பண்ணி ஃபேன் ஆஃப் பண்ணி இதெல்லாம் செஞ்சவரை அந்த இளைஞரை கடைசியாக உள்ளே கூப்பிட்றாரு. உள்ளே போன உடனே சேர்மனுக்கு வணக்கம் சொன்னார். உடனே சேர்மன் பதிலுக்கு வணக்கம் சொல்லிட்டு எழுந்து நின்னுங்கினார். எழுந்து நின்று you are appointed mister Mani அப்படின்ட்டு அவருக்கு கை ஷேக்கன் கொடுக்குறார். இந்த இளைஞனுக்கு இன்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவர் உடனே கேட்குறாரு, என்ன சார் நான் இன்னும் உங்கள் எதிரில் உட்கார கூட இல்லை, ம் நான் இமெயிலில் அனுப்பிச்ச என்ன நான் படிச்சிருக்கேன்றத குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு கூட இன்னும் நீங்கள் நீங்கள் பார்க்கல, அதுக்குள்ளே எப்படி சார் என்னை என்னை பார்த்ததே you are அப்பாயிண்டட்னு ஷேக்கன் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு இவன் ஆச்சரியம் தாழாமல் ஒரு சேர்மனை கேட்குறான். அதுக்கு அவர் என்ட்ரி வருவதற்கு வந்தவங்க எல்லாரையும் நான் சிசிடிவி கேமரா மூலியமாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாரும் வரத்துக்கு முன்னாடியே நான் வந்து கேபினில் உட்காந்துட்டேன், நீ செஞ்ச கா வேலைங்களை பொறுப்பாக செய்ததை யாருமே செய்யலை, என்ன நீ தான் அந்த வேலையை செஞ்ச, வரும்போது டேப் முன்ன welcome மேட்டை தலைகீழ் தான் அந்த திருப்பி போட்ட, அப்புறம் வந்து தேவையில்லாத ஃபேன் சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ண, படியேறி வரும்போது அதை ஆஃப் பண்ண, இந்த மாதிரி வேலைலாம் அந்த பதினஞ்சு பேர் யாருமே செய்யலை, அதனால் நீ செய்தது என்னை மிகவும் அந்த செயல்களை என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு, என்னை ரொம்ப கவர்ந்துடுச்சு. என் நிறுவனம் மேம்பட வேண்டுமானால் இந்த மேனேஜர் பதவிக்கு பொறுப்பான நபர் தான் தேவை. நீ திறமையானவனாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் உன்னை வழி நடத்தி உன்னை திறமைசாலி ஆக்கி விடுவேன். ஆகவே என் உதவியாளரிடம் சொல்லி உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தயார் செய்து கொடுக்கணும், எவ்வளவு சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சார், என் மேலே இவ்வளோ அக்கறை வச்சு இவ்வளோ நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து எனக்கு என்னை ஆளை பார்த்த உடனே எனக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டீங்களே, அதனால் எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்கள்னு எனக்கு கேட்கறதுக்கு மனசு வரல, நீங்கள் என்ன சம்பளம் வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொல்கிறார். அதனால் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து நீங்கள் இவ்வளோ சம்பளம் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எனக்கு மனசு வரல, ம் நீங்கள் என்னை பார்த்த உடனே செலெக்ஷன் பண்ணிட்டதுனால நீங்கள் என்ன சம்பளம் கொடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு அந்த இளைஞர் சொல்கிறாரு. அதுக்கு சேர்மன் வந்து, இப்போ நீ வேலை செய்கிற நிறுவனத்தில் என்ன சம்பளம் வாங்குற அதையாவது சொல்லு அப்படின்றாரு. அதுக்கு அந்த இளைஞன் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன் சார் இப்போது மந்த்லி சேலரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அவர் சொல்கிறார் சேர்மன், உனக்கு மந்த்லி சேலரி ஒரு லட்சம்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் அடித்து கொடுக்க போகிறேன் அப்படின்றார். அது மாதிரி ஆ அப்போ அந்த தம்பி சொல்கிறாரு, நான் ஃபிஃப் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்குகிறேன், நீங்கள் எயிட்டி சொன்னாலும் நான் ஒத்துக்கிற மன நிலைமையில தான் இருந்தேன். ம் ஆனால் நான் வெளிப்படையாக உங்ககிட்ட நீங்கள் கேட்டப்போ சொல்லலை, எதுக்கு எனக்கு இன்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது நீங்கள் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணுற சேலரி அப்படின்னு அந்த தம்பி சேர்மன்கிட்ட சொல்கிறாரு. அதனால் அதாவது இந்த விஷயத்தில் இறைவன் தான் அந்த இளைஞனுக்கு இப்படி ஒரு திடீர் உல உயர்வை அளித்திருக்கிறார், நம்ம ஏற்றுக்கலாமா? சரி, எப்படி என்றால் மிகவும் பொறுப்பானவர்கள் கர்மயோகி லிஸ்டில் வருவாங்க. ம் கர்மயோகியை இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கர்மயோகிகளை எப்பவுமே இறைவன் கைவிட மாட்டார். இறைவனை கர்மயோகிகள் வணங்காவிட்டாலும் கூட அந்த கர்மயோகிகளை இறைவனே முன் வந்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். உதாரணம், இது எப்படி சார்னு ஒத்துக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னா, டிவி செய்தியில் சில சமயம் நீங்கள் கேட்குறீங்களா, ஹைகோர்ட்டு தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல டிவி நியூஸில், அது மாதிரி தான் இது கூட. ஓகேவா? சரி, அது மாதிரி இறைவன் செயல் இந்த மாதிரி கர்ம யோகிக்கு அவராக முன் வந்து உதவி செய்வார், எதிர்பாராத உதவிலாம் செய்வார். ஆகவே இந்த வீடியோ மூலம் நான் சொல்ல வருவது என்ன என்றால், எந்த செயல் செய்தாலும் அதை மிகவும் பொறுப்புடன் செய்து இறைவனின் மனதில் கர்மயோகியாக அமர்ந்து இறைவனின் அருளாசியை பெற்று வாழ்க்கையில் மேம்பு மேம்பாடு அடைவீர்களாக என்று வேண்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.